இன்றைய தலைப்புச் செய்திகள். சூடானில் நடந்த பெரிய தாக்குதல். சூடானின் டார்பர் பகுதியில் உள்ள ஒரு மருத்துவமனை மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் சுமார் 70 பேர் கொல்லப்பட்டதாக WHO தலைவர் தெரிவித்துள்ளார். காசா மோதல் புதுப்பிப்பு. 4 பணயக்கைதிகள் விடுவிக்கப்பட்ட பிறகும் வடக்கு காசாவிற்கு மக்கள் திரும்புவதை தடுக்கும் கட்டுப்பாடுகளை இஸ்ரேல் அமல்படுத்தியுள்ளது. இது பதட்டமான சூழ்நிலையை குறிக்கிறது. உக்ரைன் போர். தொடர் சண்டை. உக்ரைனின் பல்வேறு பகுதிகளில் கடுமையான சண்டை தொடர்கிறது. அமெரிக்க உதவி. இஸ்ரேல் மற்றும் எகிப்தைத் தவிர பெரும்பாலான நாடுகளுக்கு வெளிநாட்டு உதவியை அமெரிக்கா தற்காலிகமாக நிறுத்தியுள்ளது. வட கொரியா. வட கொரியா அதன் கப்பல் ஏவுகணை அமைப்பை சோதனை செய்துள்ளது. தினசரி செய்தி புதுப்பிப்புக்கு பின்தொடரவும். சேனலை குழுசேரவும்.